அனைவருக்கும் வணக்கம். பாரதிய ஜனதா கட்சியினுடைய 2026 சட்டமன்ற தேர்தலில் தேர்தல் அறிக்கை தயாரிக்கும் பணி தொடங்கி இருக்கிறது. இந்த நிலையிலே மக்களிடமிருந்து மக்களுக்காக, மக்களுக்கு என்ன தேவை, அவருடைய கோரிக்கை என்ன, எந்த திட்டங்களை செயல்படுத்த வேண்டும் என்று மக்கள் நினைக்கிறார்கள், அதை ஏற்று தேர்தல் அறிக்கையிலே இடம்பெறச் செய்வதற்காக மரியாதைக்குரிய டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுடைய தலைமையிலே ஏற்படுத்தப்பட்டிருக்கிற தேர்தல் அறிக்கை குழு இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறது. இந்த கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கிற மரியாதைக்குரிய மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களையும், மாண்புமிகு மத்திய அமைச்சர் டாக்டர் எல் முருகன் அவர்களையும், தமிழக பாஜகவினுடைய பொறுப்பாளர் டாக்டர் அரவிந்த் மேனன் அவர்களையும், இந்த நிகழ்ச்சியில் வரவேற்புரையாற்ற வருகை தந்திருக்கிற அண்ணன் VP Duraisamy அவர்களையும், இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்க வருகை தந்துள்ள தேசிய செயற்குழு உறுப்பினர், வருகிற பட்ஜெட்டுடைய சிறப்புகளை மக்களிடம் எடுத்துச் சொல்கிற குழுவின் தலைவராக பொறுப்பேற்றிருக்கிற மரியாதைக்குரிய அண்ணன் எச் ராஜா அவர்களையும், மாநில துணைத் தலைவர் அண்ணன் சக்கரவர்த்தி அவர்களையும், டால்பின் அவர்களையும், AG Sampath அவர்களையும், மற்ற மேடையில் இருக்கிற அனைத்து தலைவர்களையும் இந்த நிகழ்ச்சியை ஒரே நாளில் இங்கே ஏற்பாடு செய்வதற்கு துணை புரிந்த மாவட்ட தலைவர் திருமதி லதா சண்முகசுந்தரம் அவர்களையும் வருக வருகவென்று வரவேற்று, அன்பு அண்ணன் திரு VP Duraisamy அவர்கள் இப்பொழுது வரவேற்புரை நிகழ்த்த வருமாறு அன்போடு அழைக்கிறேன்.
அவங்க நிகழ்ச்சி நடத்துறாங்கன்னு சொல்லிட்டாங்க. நிகழ்ச்சியை நடத்துவது நமது டாக்டர் அக்கா, முன்னாள் ஆளுநர், முன்னாள் மாநில தலைவர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களே. இந்த நிகழ்ச்சி ஜி அதுதான் ஜி சொல்றேன்.
இந்த அருமையான நிகழ்ச்சியினுடைய தலைவர், தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் மதிப்பிற்குரிய சகோதரர் நயினார் நாகேந்திரன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற தேர்தல் அறிக்கை குழுவினுடைய தலைவர் எங்கள் அன்பு சகோதரி முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு சிறப்பு சேர்க்க வருகை புரிந்திருக்கின்ற நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் மாண்புமிகு எல் முருகன் அவர்களே, நமது தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய மேற்பார்வையாளர் மரியாதைக்குரிய அரவிந்த் மேனன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை கலந்து கொண்டிருக்கின்ற நமது பொதுச் செயலாளர் அண்ணன் கேசவ நாயகம் அவர்களே, மேடையில் இருக்கின்ற இவ்வளவு பேரையும் சொல்ல வேண்டியதில்லை, மேடையில் இருக்கின்ற தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் முன்னணி தலைவர்களே, வருகை புரிந்திருக்கின்ற மாவட்ட தலைவர்களே, மாநில துணைத் தலைவர்களே, மகளிர் அணியை சார்ந்த சகோதரிகளே, கட்சியினுடைய முக்கிய நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்து, ஜனநாயகத்தினுடைய நெறிமுறைகள் என்று சொன்னால் for the people, by the people, of the people என்று ஆபிரகாம் லிங்கன் சொன்னதாக நாம் படித்திருக்கின்றோம். ஜனநாயகத்தினுடைய நெறிமுறைகளை காப்பாற்றுகின்ற வகையில் நமது தமிழக பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு தேர்தல் அறிக்கையை தயாரிக்கின்ற பணியை துவங்கி இருக்கிறது. அந்த பணியை துவக்கி வைப்பதற்காக மத்திய அமைச்சர் மாண்புமிகு எல் முருகன் அவர்கள் இங்கு வருகை புரிந்திருக்கின்றார்கள். நான் அதிகம் பேசக்கூடாது வரவேற்பு என்றாலும் கூட ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிவிட்டு போகலாம் என்று இருக்கின்றேன். மொழியை வைத்துக்கொண்டு ஒரு இயக்கத்தை நீண்ட காலம் யாரும் நடத்த முடியாது.
மூன்றாவது முறையாக பிரதமராக உலகத் தலைவர் மோடி பிரதமராக இருக்கின்ற காலகட்டத்தில் அமைச்சர் முருகன் அவர்களுக்கு தெரியும், 39 பேர் நம்ம தமிழகத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அதிகமாக தமிழ் மொழியிலே உரையாற்றினார்கள். ஆனால் ஒரு பாரதிய ஜனதா கட்சி அமைச்சரோ தொண்டரோ அதை எதிர்க்கவில்லை. எனவே நாங்கள் தான் தமிழை கொண்டாடுகிறோம், தமிழை ஏற்றுக்கொண்டோம், தமிழுக்கு சொந்தக்காரர்கள் நாங்கள் தான் என்பதை தெரிவித்து உங்கள் அனைவரையும் வரவேற்று மகிழ்கின்றேன். வணக்கம்.
மரியாதைக்குரிய மாநில தலைவர் அவர்கள் நிகழ்ச்சிக்கு தலைமை உரையாற்றுவார். தேர்தல் அறிக்கையினுடைய பொறுப்பாளர் குழு தலைவர் டாக்டர் தமிழிசை அவர்கள் பேசுவார்.
இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்து, நாம் தொடங்கும் நேரம் தமிழக மக்களுக்கு நல்ல நேரமாக இருக்க வேண்டும் என்பதற்காக நல்ல நேரத்தில், ஏனென்றால் இன்று அவசியமாக இருப்பது ஒரு சரியான மக்களுக்கு எதிரான ஆட்சி நடந்து கொண்டிருக்கும் பொழுது அதற்கு மாற்றாக சரியான நேரத்தில், சரியான சூழ்நிலையில், சரியான தேர்தல் அறிக்கையை கொடுத்து திமுக சரிவை நோக்கி செல்வதை நாம் சரியான நேரத்தில் சந்திக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் இங்கே இந்த நிகழ்ச்சியை இந்த சரியான நேரத்தில் ஆரம்பித்திருக்கிறோம். இங்கே இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கும் மரியாதைக்குரிய அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு எங்களது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, மரியாதைக்குரிய மத்திய அமைச்சர் இணையமைச்சர் திரு முருகன் அவர்களுக்கும், நமது தேசிய பொறுப்பாளர் மரியாதைக்குரிய அரவிந்த் மேனன் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய நமது சகோதரர் பல ஆண்டு காலமாக பல தேர்தலில் தேர்தல் அறிக்கை குழுவின் தலைவராக இருந்து இன்று எங்களுக்கு முன்னோடியாக விளங்கி கொண்டிருக்கும் அண்ணன் ஹெச் ராஜா அவர்களுக்கும், மற்றும் இந்த மாவட்டத்தின் தலைவி உட்பட என்னோடு இந்த தேர்தல் அறிக்கை குழுவில் இடம்பெற்றிருக்கும் குழு நிர்வாகிகள் ஒவ்வொருவருக்கும் எனது வணக்கத்தை சொல்லி, நேரத்தின் அருமை கருதி இந்த தேர்தல் அறிக்கை மக்களுக்காக மக்களிடம் இருந்து நாங்கள் சொல்லி இருக்கிறோம். ஆக பாரதிய ஜனதா கட்சி எப்படி மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் தலைமையில் நாட்டு மக்களுக்கு நல்லாட்சியை கொடுத்து கொண்டிருக்கிறதோ, அதே போல எங்களது கூட்டணி கட்சிகளான அதிமுக, பாமக, தமாக, அமமுக, ஐஜிகே, புதிய நீதி கட்சி, புரட்சி பாரதம், மரியாதைக்குரிய ஜான் பாண்டியன் அவர்களின் கட்சி, செல்லமுத்து அவர்களின் அமைப்பு, ஃபார்வர்ட் பிளாக் போன்ற அத்தனை கட்சியின் துணையோடு நிச்சயமாக தமிழகத்தில் வெற்றி பெறுவோம் என்பது மட்டுமல்ல, மதிய நேரம் ஆகிவிட்டதால் சற்று சூரியன் நம்மை சுட்டுக் கொண்டிருக்கிறது, கொஞ்ச காலம்தான் மறைந்துவிடும் என்பதையும் சொல்லி, அதற்காகத்தான் நாமெல்லாம் காத்திருக்கிறோம் என்பதையும் சொல்லி, இன்றைய காலகட்டத்தில் இந்த தேர்தல் அறிக்கை பற்றி சொல்லும் பொழுது மரியாதைக்குரிய பத்திரிகை சகோதரர்கள் என்னிடம் கேட்டார்கள், ஒரு கட்சி இந்த தேர்தல் அறிக்கையை கதாநாயகன் என்று சொல்கிறது, ஒரு கட்சி இந்த தேர்தல் அறிக்கையை கதாநாயகி தேர்தல் அறிக்கை என்று சொல்கிறது, அப்படி என்றால் உங்கள் தேர்தல் அறிக்கை நீங்கள் என்ன சொல்வீர்கள்? கதாநாயகன் என்று சொல்வீர்களா, கதாநாயகி என்று சொல்வீர்களா என்று கேட்டார்கள். நான் மாநில தலைவரின் அனுமதியோடு நான் சொல்கிறேன், எங்கள் கட்சியின் தேர்தல் அறிக்கை தாய் அறிக்கை, அதனால் தாயான அறிக்கை என்று தான் எங்களால் சொல்ல முடியும். ஏனென்றால் எல்லாரையும் அனுசரணை செய்து அனுசரித்து இன்று மக்களின் பங்கு இருக்க வேண்டும் என்று இங்கே மரியாதைக்குரிய நமது அமைப்பு பொதுச் செயலாளர் அண்ணன் கேசவ விநாயகன் அவர்கள் நேற்று 38 வாகனங்கள் நமது 38 மாவட்டங்களுக்கும் செல்ல வேண்டும். நாம் மக்களிடம் செல்கிறோம். இனிமேல் பாரதிய ஜனதா கட்சிக்கும் தமிழ்நாட்டிற்கும் சம்பந்தம் இல்லை, தமிழுக்கும் சம்பந்தம் இல்லை என்று யாரும் சொல்வதை நாம் பொறுத்துக் கொள்ள முடியாது என்பதும், தமிழுக்காக தமிழ்நாட்டிற்காக உழைக்கக்கூடிய கட்சி தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி என்பதை மக்களிடம் எடுத்து சென்று அவர்களிடம் கருத்துக்களை கேட்டு ஒரு விஷன் டாக்குமெண்ட், தமிழ்நாடு எப்படி இருக்க வேண்டும், தமிழ்நாடு என்று மூன்று பக்கம் கடலால் சூழப்பட்ட தமிழ்நாடு அல்ல, கடனால் சூழப்பட்ட தமிழ்நாடாக இருந்து கொண்டிருக்கிறது. இங்கே பாலியல் பலாத்காரங்கள், மக்கள் பாதுகாப்பற்ற சூழ்நிலை. ஆக இதற்கெல்லாம் ஒரு விடிவு காலம் வர வேண்டும் என்றால் விடியல முடியலை என்று நினைத்துக் கொண்டிருக்கும் பொழுது விடியலுக்கு ஒரு முடிவு கட்டி நாம் புதிய விடியலை, புதிய தமிழகத்தை படைப்பதற்காக நாம் எல்லாம் இங்கே கூடியிருக்கிறோம். இந்த தேர்தல் அறிக்கை நிச்சயமாக அனைத்து தரப்பினருக்கும் எல்லோரும் மகிழ்விக்கக்கூடிய சமயத்தில் அதே நேரத்தில் அவர்களுக்கு நெடுங்கால வளர்ச்சியை கொடுக்கும் தேர்தல் அறிக்கையாக இருக்கும் என்று சொல்லி அனைவரும் மகிழ்ச்சியாக இதில் பங்கெடுத்துக் கொள்ள வந்திருக்கின்ற உங்கள் ஒவ்வொருவருக்கும் எனது வணக்கத்தை சொல்லி, தேர்தல் குழுவில் இடம்பெற்றிருக்கும், அறிக்கை குழுவில் இடம்பெற்றிருக்கும் எனது சகோதரர்கள் அத்தனை பேருக்கும் எனது வணக்கத்தை சொல்லி, சூரியன் உதிக்கிறதோ இல்லையோ, கைகள் உயர்கிறதோ இல்லையோ, தமிழகத்தில் தாமரை மலர்ந்தே தீரும். குளத்தில் வட்ட இலையோடு தாமரை மலரும். நம் தமிழகத்தில் இரட்டை இலையோடு தாமரை மலரும் என்று சொல்லி, அதே போல மற்ற கட்சி, மரியாதைக்குரிய மற்ற கட்சியின் சின்னங்களையும் இங்கே வலியுறுத்தி நாம் நிச்சயமாக தமிழகத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவோம். அது புதியவர்கள் யார் வந்தாலும் சரி, பழையவர்களை வெட்டுக்கு அனுப்பி புதியவர்களுக்கும் நாம் சவாலாக இருந்து இன்று பல மாநிலங்களில் ஆட்சி செய்யும் பாரதிய ஜனதா கட்சி, தேசிய ஜனநாயக கூட்டணி நிச்சயமாக தமிழகத்தில் ஒரு தாக்கத்தை, மேம்பாட்டை ஏற்படுத்தும் என்று சொல்லி உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மரியாதைக்குரிய டாக்டர் அரவிந்த் மேனன் அவர்கள் வாழ்த்துரை.
बोलिए भारत माता की, भारत माता की जय ഇതില്ല താമരപ്പൂ ആണ്. ഇത് കോൺഗ്രസിന്റെ സിമ്പൽ ഇருக்கு. ആരുടെ സിമ്പലാ? കോൺഗ്രസ് സിമ്പൽ. BJP symbol നാം അങ്ങനെ சொல்லுங்க. ഭാരത് മാതാ കി ജയ്, ഭാരത് മാതാ കി. ഇത് താമര തന്നെ സിമ്പൽ പാർട്ടിന്റെ. ബഹുമാനപ്പെട്ട നൈനാൻ നാഗേന്ദ്രൻജി, ബഹുമാനപ്പെട്ട എച്ച് രാജാജി, നമ്മൾ ഇവിടെ രാജ ഇருக்கு, ബാക്കി എല്ലാവരും നമ്മളെല്ലാവരും പ്രജ ഇருக்கு. നമ്മളുടെ ഭാരത് സർക്കാർ മന്ത്രി, ഭാരത് സർക്കാരിന്റെ മിനിസ്റ്റർ മാന്യ ബഹുമാനപ്പെട്ട മുരുകൻജി, ഇന്നത്തെ ഉത്സവ് മൂർത്തി, ഇൻമൂക്കെ പ്രോഗ്രാമത്തിന്റെ ഓരോരോ ഗ്രാമത്തിൽ ഇന്ന് ഇവിടുന്ന് വണ്ടി.